அந்த கடன்கார வீடு தானடா?
இதானே.
நல்லா தெரியும்ல?
கண்டிப்பா இதான்.
ம் சரி, காலிம்பல் அழுத்து. இந்த இருக்கா?
இருக்குண்ணே இருக்குண்ணே இருக்குண்ணே.
ஏன்டா காலிம்பலே வித்தியாசமா வச்சிருக்காங்க.
தமிழுக்கு எண் ஒன்றை அழுத்தவும்.
என்னண்ணே?
என்ன ஏண்டா என்ன வெறும் வசதியானவங்களா இருப்பாங்களோடா.
ஆமாண்ணே.
அதை உறுதி செய்ய இரண்டை அழுத்தவும். பால்காரன் என்றால் ஒன்றை அழுத்தவும்.
இல்ல இவ்வளவு டிப்டாப்பா பால் காரனாடா வரலாம். விட்டா
தபால்காரன் என்றால் இரண்டை அழுத்தவும். பிச்சைக்காரன் என்றால் மூன்றை அழுத்தவும். சொந்தக்காரன் என்றால் நான்கை அழுத்தவும். கடன்காரன் என்றால் ஐந்தை அழுத்தவும்.
நம்ம கடன்காரன் தானா அவன கடன்காரன் தானா? ஐயோ
ஒரு லட்சத்திற்கு அதிகமாக கடன் கொடுத்தவர் என்றால் ஒன்றை அழுத்தவும்.
சரி,
ஒரு லட்சத்திற்கு கீழே கொடுத்தவர் என்றால் இரண்டை அழுத்தவும்.
கடன்காரர்ல ரொம்ப டெக்னிக்கலான கடன்காரனா இருக்கானடா, எல்லாத்துக்கும் வச்சிருக்கானே.
அதை உறுதி செய்ய ஒன்றை அழுத்தவும்.
ஆமா, வாங்கினது கடன் இதுல வந்து உறுதி வர ஓட்டன்னு வச்சுக்கோ.
கடனை உடனே கேட்பவராக இருந்தால் ஒன்றை அழுத்தவும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
ஏடா கடைசி வரைக்கும் தருவாங்களா? இதுலயே போயிருமாடா பொழப்பு.
ஒரு வாரம் கால அவகாசம் கொடுப்பவராக இருந்தால் இரண்டை அழுத்தவும்.
ஐயோ.
தனியாளாக வந்திருந்தால் ஒன்றை அழுத்தவும். அடியாளுடன் வந்திருந்தால் இரண்டை அழுத்தவும்.
இந்த முகர அடியாளாக்க.
நம்ம கூட விளையாடுற.